எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து நைட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். என்னோடய மொத்த ஹைட் பார்த்திங்கன்னா 50 இன்ச்சு வரும். ஆனால் நான் வந்து முக்கால்வாசிக்கு தான் நைட்டி வந்து நான் கட் பண்ணி தைக்க போகிறேன். அதாவது 42 இன்ச் வந்து நான் இப்போ வெட்டி தைக்க போகிறேன், சரிங்களா? என்னோடய ஷோல்டர் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வருது. அதில் கழுத்துக்காக நான் 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி நான் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ கழுத்தோட இறக்கம் பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஷோல்டரோட இறக்கம் பார்த்திங்கன்னா 5.5 நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃபிட்டாக தான் போடுவேன். கொஞ்சம் தொலை தொலைன்னு இல்லாமல் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கம்மியான அளவுகள் எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சம் லூஸாக போடுவோம்னா இதுலேருந்து ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஸ்ட் லைன் பார்த்திங்கன்னா எனக்கு 9 இன்ச்சு தேவைப்படுது. என்னோடய இடுப்பு அகலம் பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வீடியோ வந்து வேகமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து பார்த்திங்கன்னா என்னோடய கீழ் லைன் வந்து தேவைப்படும் இல்லையா நம்ம வரைகிறதுக்காக, அதை நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். 11 இன்ச் வந்து மார்க் பண்ணி ஹிப் லைன்லேருந்து அப்படியே நான் இறக்கிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இப்போ கீழே நம்ம எவ்வளோ ஹைட் எடுத்தோமோ அந்த வரைஞ்ச லைனை வந்து அந்த இறக்கத்துக்கு கீழே அப்படியே நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது வரைஞ்சதை அப்படியே என்ன பண்ணுறோம், வெட்ட போகிறோம். மொத்தம் 42 இன்ச் வந்து நான் ஹைட் எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போது இந்த சைடில் வந்து வளைவாக வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இது எதுக்குன்னா நைட்டி வந்து ரெண்டு பக்கமும் தொங்கும் இல்லையா, அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சம் வளைவாக நம்ம அளந்து எடுத்து வெட்டியிருக்கோம். இப்போது வரைஞ்சதுக்கு மேலேயே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் லைன் வந்து மார்க் பண்ணணும், சரிங்களா? நான் அதனோட கைக்குழி அளவு பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் நான் எடுத்திருக்கேன். இப்போது இதிலேருந்து வரைஞ்சி நம்ம அப்படியே எடுத்து வெட்ட போகிறோம், சரிங்களா? இப்போது வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெட்டி நம்ம மொத்தமாக நைட்டியை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போது நைட்டி ஃபுல்லாகவே நான் வெட்டி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா கை வந்து நம்ம எப்படி வந்து வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபுல் நைட்டி இப்படி தாங்க இருக்கும். கழுத்தை வந்து நம்ம கடைசியாக தைக்கும் போது தான் நம்ம வெட்டி எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ நம்ம வெட்ட வேண்டாம். இப்போது கைக்கான வந்து அளவு துணியை நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம நாலாக மடித்து போட்டு நம்ம எடுத்துருக்கோம், சரிங்களா? என்னோடய கை ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போது அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து கையோட டெப்த்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு ப்ளஸ் 1, எதுக்குன்னா கீழே தையலுக்காக நம்ம துணி விடுவோம்ல, அதுக்காக விட்டுருக்கேன். இப்போது ஷோல்டர் லைன் மார்க் பண்ணுறோம். 3 இன்ச்சு வந்து ஷோல்டர்லேருந்து கீழே இறக்கிறதுக்காக நம்ம 3 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். கீழே கையோட டெப்த்தில் இருந்து நம்ம 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது ஷோல்டர் நம்ம அளந்தோம் இல்லையா, அதில் இருந்து கையோட டெப்த்து வரைக்கும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வெட்டுறது பார்த்திங்கன்னா வளைவாக இல்லாமல் ரஃப்பாக தான் நான் வெட்டியிருப்பேன். இல்லை உங்களுக்கு வந்து இப்படி வைக்க ஓகேவாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃபிட்டாக வேணும், நம்ம ப்ளவுஸ்க்கு போடுற மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம உள்ளே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம உள் குழி போட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போது குழிவாக வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் நம்ம வந்து குழிவாக வந்து வெட்டிக்கணும். அதுக்கு மேலே போனால் கைக்கு வந்து ஒரு நீட்னஸ் வந்து வராது நம்ம வச்சு தைச்சோன்னு சொன்னால். இப்போது அதுக்கு மேலேயே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கை வந்து வெட்டியாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.